ஐயா, இப்போ வந்து எல்லாமே அவன் செயல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யதார்த்த நிலையை சொல்கிறாங்க, அவனுடைய செயல் தான் அப்படின்றதுக்கு. இதுக்கு வந்து கொஞ்சம் தெளிவு கொடுங்க ஐயா.
பட்டினத்தார் படத்துல ஒரு பாட்டு வரும், என் செயலாவது யாதொன்றுமில்லை இனி தெய்வமே உன் செயலே என்று உணரப் பெற்றேன். எப்போ அவரை கழுமரத்துல ஏத்தும் போது அந்த பாட்டை பாடுவார். அவர் வந்து சமாதியில இருப்பார். எங்க இருப்பாரு? ஒரு பிள்ளையார் கோவில்ல, ஊர் ஒதுக்கு புறத்துல ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும், இடிஞ்ச பிள்ளையார் கோவில். அந்த பிள்ளையார் விக்கிரகத்துக்கு பின்னாடி உட்காந்துக்கிட்டு அவர் மாட்டுக்கு மெய் மறந்து எதுவா இருப்பாரு? பேரிருப்பு, பேரறிவு, பேருணர்வு. அது எங்க இருக்கு? ஆழ்ந்த உறக்கம். அப்படின்னா பேரறிவுலேருந்து தான் உங்களுக்கு இந்த மனத்தினோட சக்தியை இப்ப கத்துக் கொடுக்குறேன்னு எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? அது வரணும்னா கூட அந்த சித்துக்களை ஒருத்தன் கத்துக்கணும்னா கூட என்னென்னவோ சித்துக்களுக்கெல்லாம் அசிங்கமா ஆன்மீகத்தை யூஸ் பண்ணி பண்றாங்கல்ல, அதெல்லாம் எங்க இருக்குன்னா குடி கொண்டு இருக்கிற இடம் ஆழ்ந்த உறக்கம். பொறுமா அப்படின்னா அவன் அங்க வரணுமா இல்லையா? எங்க இருக்கோ அங்கதானே வந்து கத்துக்க முடியும். யார் வரணும்? நான் தானே வரணும். நான் பணிஞ்சு உள்ள வரணுமா இல்லையா? மனத்தை எண்ணங்களை கடக்கணும், எண்ணத்துல ஆரவாரம் இருக்கக்கூடாது, உள் பேச்சு குறைஞ்சிருக்கணும், உணர்ச்சி மயமா இருக்கக்கூடாது, ஆசை பாசம் எல்லாம் விட்டு அப்படி உள்ள வரணும். உள்ள வந்தா நீயே அறிவு, அந்த என்ன அந்த வெற்றிருப்பு மாதிரி இருக்கிறது அது தூய அறிவு. அந்த தூய அறிவுக்கு அந்நியமா எந்த சக்தியுமே இங்க கிடையாது, பிரபஞ்ச சக்திகளே கிடையாது. பொறுமா? அதனால்தான் ஒரு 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 ஞானின்றவர் என்ன பண்றாரு, அவர்கிட்ட அஷ்டமா சித்திகளுக்கு மேல ஆயிரக்கணக்கான, ஏன்னா அவரு பரம்பொருளே.
நீ வேண்டிய இடத்துல அவர் வந்து ஒரு உலகத்தையே நிர்மாணிச்சு காமிக்க முடியும், உலகத்தையே நிர்மாணிக்க முடியும். திருப்பி அதுவும் மன உலகம். ஏன்னா எல்லாமுமே அந்த ஊடகம் வந்து மனத்தை உபயோகிச்சு தான் எல்லா சித்துக்களும் நடைபெற வேண்டும். அதுக்கு நீ திருப்பி உள்ளதான் வரணும். அத உன்னை உடம்பாக்கி அவன் கத்துக் கொடுக்குறேன்னா அவனே அறியாதவன் அர்த்தம். அந்த சித்த கத்துக் கொடுக்குறான் கூட. இங்க இவர் வந்து பட்டினத்தார் வந்து எப்படி உட்கார்ந்துட்டு இருக்காரு? பேரறிவு பேரிருப்பு பேருணர்வாவே அப்படியே சமாதியில கிடக்காரு. அப்ப வந்து இந்த மெய்ஞான பத்திரகிரியான் அந்த ராஜா அவருடைய அரண்மனையில அந்த அந்தபுரத்து ராணியினுடைய முத்து மாலையை சில கள்வர்கள் திருடிக்கிட்டு ஓடி வந்துட்டு அவரை வந்து அந்த அரண்மனை சேவகர்கள் துரத்திட்டு வரும்போது என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த மாலையை தூக்கி அப்படி உள்ள அடிச்சுட்டு போயிடுவாங்க இருட்டுல. அது கரெக்டா ஒரு கழுத்துல வந்து கிடக்கும். அவங்க ஓடி போயிடுவாங்க. அவங்க இப்படி இப்படி வந்து அந்த இருட்டுல வந்து பார்த்துட்டு அவங்க பார்த்தாங்க, இவர் ஒரு ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறது வந்து தெரியும், வெள்ளை வெள்ளைன்னு அந்த முத்து மாலை இருக்கிறது தெரியும். டாப்புன்னு அவரை பிடிச்சிருவாங்க. அவரை சமாதியிலேருந்து உலுக்கி இழுத்துக்கிட்டு மெய்ஞான பத்திரகிரியார் அந்த ராஜாவுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அவர் வந்து ராஜாவை கூப்பிடுவாங்க. ராஜா அங்கேருந்து அந்த பக்கத்துல இருந்து வருவார். அந்த மந்திரி சொல்லுவார், பாத்தீங்களா நேர கையும் களவுமா அவனை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அவர் பார்த்தா ராஜா பார்ப்பாரு. ராஜா பார்த்தா அந்த முகத்துக்கும் அவர் மேல அந்த மாலை ஒரு மாதிரி கோணலா தொங்கிக்கிட்டு இருக்கும். அது உடம்பே சட்டை இல்லாம இருப்பாரு அவர். பொறுமை, உடம்புக்கு சட்டை போட்டுட்டு இல்ல, உடம்ப பத்திய பிரக்ஞையே இல்லாம இருப்பாரு அவரு. அப்படி நின்றுகிட்டு இருப்பாரு நிக்கிற கோலம். அது ராஜாக்கு ஒரு திடுக்கிடும்படியான ஒரு இதுவா இருக்கும், ஷாக்கா இருக்கும். அதுக்கு மேல வந்து பாத்தீங்களா அவர் மந்திரி கேட்பார், ஏன் திருடி நாய், ஏன் அந்த புறத்துக்குள்ள நுழைஞ்சா அப்படின்லாம் கேட்பாரு. சிரிப்பாரு அவரு. என்னத்த பண்றது, அவர் என்னத்தை தான் சொல்ல முடியும்? யார? இவரை, பட்டினத்தார. அவர் சிரிப்பார். அப்புறம் அவர் யாரு பட்டினத்தாரு? அவர் கோடீஸ்வரர். இப்ப உலகத்து பணக்காரர்கள்ல யார் முதன்மையானவரோ அப்படி இருந்தவர் காவிரி பூம்பட்டினத்துல 1600கள்ல. பொறுமா, இது வந்து உண்மை கதை, உண்மையா நடந்தது, இதெல்லாம் சும்மா இல்ல. சோ அப்படி இருக்கிறவர் முத்துமாலையை திருடதா வேற சொல்லி எப்படி நுழைஞ்ச ஏதா நுழைஞ்சன்னு அவர் பெரிய பராக்கிரமசாலி மாதிரி அந்த சேனாதிபதியும் மந்திரியும் ராஜாக்கு ஜாலரா போடுறதுக்கோசரம் அவரை கேள்வியா கேட்பாங்க. சிரிப்பாரு, எல்லாத்துக்கும் சிரிப்பா. பாத்தீங்களா திருடதையும் திருடிட்டு எவ்வளோ திமிரு பாத்தீங்களா இவனுக்கு, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது. இல்ல இப்ப அவர் ராஜா கொஞ்சம் சந்தேகப்படுவார், பரவாயில்ல அவரை மன்னிச்சுடுங்க. இல்ல இல்ல நீங்க விடக்கூடாது ராஜா, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் விட்டுறக்கூடாது, இவங்கெல்லாம் இப்படிதான் என்னமோ தெரிஞ்ச பெரிய ஞானி மாதிரி இவங்கெல்லாம் ஷோ கொடுக்குறாங்க, அதனால இவரை வந்து நீங்க வந்து தண்டனை கொடுத்துதான் ஆகணும். என்ன உங்களுக்கு தண்டனை கொடுக்கலாமான்னா அதுக்கும் சிரிப்பாரு.
எல்லாத்துக்கும் சிரிப்பை தவிர என்ன எவ்வளோ கிண்டல் எவ்வளோ திமிருன்னு அதை நெகட்டிவாவே போகும் அந்த மந்திரிக்கு. என்ன பண்ணுவார், அவருக்கு ஒரு வெறி, அந்த வெறியில என்ன பண்ணுவார், ராஜாவை மரண தண்டனை கொடுத்துருங்க அப்படின்னுவார். அப்பதான் அவன் இதுவாவான். அதாவது எல்லாத்தையும் கடந்தவர்கள்னா குணங்கள் எல்லாம் கடந்துட்டாங்க, நானே கடந்துட்டாங்க. இதுதான் அறிவு வெளி, புரியுதா? இந்த இடத்துல நடக்காததே ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அதுதான் எல்லாத்தையும் நடத்துது அப்படின்றதுதான் ஞானம். என்னுடைய நான் இப்பொழுது பேசவில்லை, உங்களுடைய நான்கள் கேட்கவும் இல்லை, இந்த மாதிரியான ஒரு ஆகாசமும் இங்கு இல்லை, இந்த மாதிரியான பெரிய ஒரு மகா சமுத்திரமும் இங்கு இல்லை, அப்படின்னு எதுவும் இல்லை. அப்படின்னா இருக்கிறது எது? அதுதான் இருக்கு அப்படின்றதுல ஊறுறதுதான் ஞானம். அப்படின்னா என்ன? அதுதான் கடல், அதுதான் ஆகாசம், அதுதான் தாயுமானவன், அதுதான் அதனுடைய கேள்வி. உங்க வாயை அது யூஸ் பண்ணிச்சு, என்னுடைய வாயை யூஸ் பண்ணி பதில் மாதிரி வந்துகிட்டு இருக்கு, அதுதான் பதில் சொல்லுகிறது. ஸோ சகலமும் அது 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 அப்படின்னும் பொழுது என்ன, நான் உன்னுடைய செயல் ஒண்ணும் இல்லை, என்னுடைய இதனுடைய செயல் ஒண்ணுமே இல்லையா. அது உண்மையா ரிஃப்ளெக்ட் ஆகணுமா இல்லையா? அது ரிஃப்ளெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கு. யார்கிட்ட? பட்டினத்தார்கிட்ட. பொறுமா
அதனால தான் அவர் கூட பதில் கூட சொல்லலை.
பதில் சொல்ல எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க? அப்புறம் என்ன பண்றாங்க, நேரா கழுமரத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. கழுமரம்ன்றதுன்னா ஒரு பெரிய மரம், கூரா இது பண்ணி அது மேல உட்கார வச்சு பொழந்து கட்டிட்டு தலையை நெட்டிட்டு வரும். அவங்க வெயிட்லயும் அவங்க இதுவாகணும், புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு கழுமரத்துல நல்லா இதை அதை சுத்தி அந்த எண்ணெய் எல்லாம் தடவி இவங்க போய் இது பண்றதுக்கு அழிச்சிட்டு போயிடுவாங்க. அழிச்சிட்டு போய் காலங்காத்தால அவரை வந்து ஏதாவது நீ சொல்ல விரும்புறியா அப்படின்னு கேட்கும்போது இந்த பாட்டை தான் பாடுவார். என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலே என்று அனைத்தும் உணர். அதாவது சமாதி அனுபவம்ன்றதே அதுதாங்க. சமாதி அனுபவம்ன்றது என்ன? நமக்குள்ள எண்ணங்கள் எழாது. அப்படின்னா என்ன? எண்ணங்களாக இருக்கும் மனத்தை கடந்து விட்டோம்னு அர்த்தம். தெள்ள தெளிவா உள்ள உணரலாம் அதை, புரியுதா? உள்ள உணர்றதுக்கு ஒருத்தன் இருக்க முடியாது, புரியுதா? உணர்வே தெரிவிக்கும், புரியுதா? அதை கூட அதுதான் தெரிவிக்கும். நீ கடந்துட்டப்ப, நீ ஃபர்ஸ்ட் லேயர் கடந்துட்ட, அடுத்தது உணர்ச்சி லேயர் அதையும் கடந்துட்ட, அப்புறம் நானே உங்ககிட்ட இல்லை அதையும் சொல்லும், அப்புறம் நானே நீன்னு ஒருவே சொல்லும். பொறுமா? நானே நீ என்ன? உண்மையான நான், அதுதான் நீ, எல்லாமே அதுதான் அப்படின்னு சொல்லும், புரியுதா? இவருக்கு மாத்திரம் ஸ்பெஷலா அவர் தெரிஞ்சுப்பாரா? ஞானம்ன்றது என்னங்க? ஐயோ இங்க எல்லாரும் அவங்களுக்கு தெரியாம இருக்காங்களே தவிர அவருக்கு தெரியும், புரியுதா? அவருக்கு என்ன தெரியும்? எல்லாருமே ஞானிகள். எப்படி? ஆழ்ந்தவர்கள் இருக்கே, ஆழ்ந்தவர்கள் எல்லாம் ஞானிகள் தானே, எல்லாரும் உள் கடந்தவர்கள் தானே.
ஒண்ணுமே கிடையாது. பிரம்மாண்டமும் கிடையாது, தனிமையும் கிடையாது, ஒரு உணர்ச்சியும் இல்லை, பிரம்மாண்டமான 750 கோடி மக்களும் இல்லை. அப்படின்னா இவைகள்லாம் எது? அதனுடைய நிழல்கள். பொறுமா, எதோட நிழல்கள் அது? சோ எல்லா செயல்களும் அவனுடைய செயல்களே, எல்லாம் அவன் செயலினோட அர்த்தம் இது டைரக்டா. ஓகேவா? இது அந்த இதுக்கு போவோம், அந்த சீனுக்கு. இதையே பாடுவார் அவர். என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலே, எல்லாம் உன் செயல். நீ தான் இந்த உடம்பா இருக்க, நீ தான் அந்த கழுவு மரமா இருக்க, நீ தான் அந்த முத்துமாலையா இருக்க, நீ தான் அந்த அதாவது அதை இழந்த அந்த ராணி மாதிரி இருக்க, அவளோட துக்கம் மாதிரி இருக்க, அதுக்கோசரம் கொதிச்செழுந்த ஒரு மெய்ஞான பத்திரிகையாகவும் நீ தான் இருக்க, எல்லா சீனும் நீ தான் நடத்திட்டு இருக்கேன்றது நல்லா உள்ள வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா தெரியும். இங்க ஒரு மணல் துகளுக்கு கூட அதுக்கு தனி இருப்பு கிடையாது. பொறுமா, ஸ்பேஸுக்கு தனி இருப்பு கிடையாது. இதுதான் உச்சக்கட்ட ஞானம். இதை தான் இந்த பூமியில இருக்கிற அனைத்து 750 கோடி மக்களுக்கும் இது பொதுவில் வைக்கப்பட்டு உரைக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். அது பார்த்துக்கும். அது மாத்திரம் காதுல விழுந்துருச்சுன்னா அது உள்ள போய் வேலை பண்ணும். இது ஒரு சயின்ஸ். அவர் வந்து அப்படி சொன்ன உடனே சரி இவரை இது இந்த பாட்டை அவர் அந்த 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 விருத்தத்தை அப்படி சொல்லி முடிக்கிறதுக்கும் இப்ப வந்து இதுவாவோ இருக்கிற அந்த பொருள் வந்து அது வந்து ஒரு அறிவு பொருள் தானே, அது உணர்வு பொருள் தானே. இவரை அந்த வார்த்தைகளாகவும் சொல்ல வச்சு, இவரை உணர வச்சு, இவரை தன்னுடைய நிலையை காமித்து, தன்னுடைய பேரறிவு நிலையை காண்பித்து, தன்னுடைய பேருணர்வு நிலையை காண்பித்து, தன்னுடைய பேர் இருப்பு தன்மையை காண்பித்து, மணல் துகளாகவும் ஆகாசமாகவும் அந்த கழுமரமாகவும் ராஜாவாகவும் அவர் எழுந்த முத்துமாலையாகவும் இந்த மந்திரியினுடைய ஆணவமாகவும் சேனாதிபதி எல்லாமாகவும் இருப்பது அது உணர்ச்சிகள், ஸ்தூல வடிவங்கள், புரியுதா? அந்த கட்டளைகள், அதை நிறைவேற்றும் அடியாட்கள், சேவகர்கள், அது இது எல்லாமா இருக்கிறது. அதுன்னும் போது ஒடுக்கத்தை தவிர என்ன இருக்கும்? திருப்பி சித்துக்குள்ளேயே தானே அவர் ஒடுங்குறார். சித்து தானே அந்த உண்மையும் அது தெரிவிக்குது. சித்துக்கு தெரியாது என்ன இருக்க முடியும்? சித்து என்ன ஆகுது? இன்ஸ்டன்ட்ல வந்து அந்த கழுமரமே நெருப்பு பிடிச்சிக்குது. போதுமா? சித்துக்கள் சித்துன்னா என்னங்க அர்த்தம்? பேரறிவு வந்து தானாகவே மாறிய தனித்தன்மையை அறவே அறிந்து ஒழித்த, புரியுதா? அதுதான் ஞானம். அறிந்து ஒழிக்கணும். என்னுடைய நானுக்கு எந்த வீரியமும் கிடையாது, என்னுடையக்கு எந்த வீரியமும் கிடையாது, என்னுள்ளே இருக்கும் எனக்கு எந்த வீரியமும் கிடையாது, ஒரு வீரியமும் எங்கும் எதிலுமே கிடையாது, எல்லாமே அதனுடையதுதான். ஏன்னா அனைத்து அறிவுகளுமே ஆழ்ந்த உறக்கத்துல போய் ஒடுங்கிடுது, புரியுதா?
அப்படின்னுட்டு எல்லா விதத்திலையும் ஞானத்தை ஞானமயமாகவே ஆனவர்களுக்கு அந்த அறிவு அது என்ன பண்ணும்? இன்ஸ்டன்டா வந்து அந்த கழுமரத்தை அப்படியே எரிய வைக்குது. இங்கேயும் எரியுது. அங்க ராஜாக்கு வந்து அவருடைய முகமும், பட்டினத்தாருடைய முகமும், அவர் நின்ற விதமும், அவர் சிரித்த விதமும், அவர் எல்லாவற்றையும் அசட்டையாக பார்த்த விதமும், பிரபஞ்சத்தையே ஒரு தூசு மாதிரி பார்த்த விதமும், இந்த உலகத்தை சார்ந்தவராகவே அவர் நடந்து கொண்ட விதமும் அவரை நேரடியா தாக்கி என்னமோ தப்பு பண்ணிட்டே இருக்கேன், என்னமோ தப்பு பண்ணிட்டேன், என்னமோ தப்பு பண்ணிட்டேன்னு நெஞ்சு எரியுது அவருக்கு உள்ள. புரியுதா? அங்கேருந்து வந்து அவர் வெளில ஓடி வரவும் சேனாதிபதியும் அந்த காவலாட்களும் உள்ள ஓடி வந்து ஐயோ அந்த கழுமரமே பத்திக்கிட்டு எரியுதுன்னு சொல்ல வரவும் பாவிங்களான்னு அவங்கள திட்டிட்டு நேர ஓடி போய் அந்த பட்டினத்தார் அப்படியே நிக்கிறார். கழுமரம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுலயும் ஒன்னும் சந்தோஷம் கிடையாது. புரியுதா? இங்க வந்து காப்பாற்றப்பட்டோம். யார் காப்பாற்றப்பட்டது? எதிலிருந்து காப்பாற்றப்பட்டது? புரியுதா? இங்க கொடுமையே நான்னாலதான் நடக்குது. நான் குரூப்பு, என்னுடைய குரூப்புங்க. இந்த ரெண்டு குரூப்பை தவிர இந்த பிரபஞ்சம் வந்து பரம்பொருளே. அவங்க எல்லாரும் கனிவாகவும் கருணையாகவும் தான் பார்த்துட்டு இருப்பாங்க பிரபஞ்சத்தை உணர்ந்தவர்கள். புரியுதா? அதனால வந்து அப்படியே வந்து அவர் காலில் நெடுஞ்சான்கிழையா விழுறார். என்னை ஏத்துக்குங்க. அந்த ராணி வர, ஐயோ நீங்க என்ன விட்டு போயிருங்க, நீயாவது யாவது எதுவுமே கிடையாது. புரியுதா? அதாவது ஒரு உணர்ந்தவன்றவன் வந்து பிரபஞ்சத்துக்கு அப்பேற்பட்ட மகோன்னதமான நன்மை அவன். புரியுமா? என்ன பரம்பொருள் அப்படிதான் இருக்கு. ஒரு கல்லுல 1 கோடி மாங்காய் அடிக்கும் அது. புரியுமா? ஒரு கல்லுல 1 கோடி மாங்காய் அடிக்கும். அந்த மாதிரி ஞானம்ன்றது வந்து அப்பேற்பட்ட ஒரு பெரிய விஷயம். இங்க எல்லாமுமே அணுக்கள் எல்லாம் வந்து சுழல வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அணுக்களுக்கு ஆதாரமாக இருக்கும் அந்த ஆகாசம், வெற்று ஆகாசம், அந்த வெற்று ஆகாசனுடைய வெறுமை கூட அந்த பொருளே. அதுக்கு அந்நியமா சக்திகளும் இல்லை, அவைகளுக்கு இருப்பும் இல்லை, அந்நியத்தன்மையும் இல்லை. அதனாலதான் தூக்கத்துல வந்து நம்ம எப்படி 750 கோடியும் ஆல் இன்க்ளூசிவா இருக்கும் பிறப்பு இறப்ப கடந்து, அந்த மாதிரியான ஒரு ஞான நிலை தான் சதா துலங்கிக்கிட்டு இருக்குன்றது ஞானிக்கு தெரிஞ்ச ஒரு ஓப்பன் சீக்ரெட். பொறுமா? அந்த எந்த இயக்கத்தை கண்டும் மிரள மாட்டார். ஏன்னா எல்லாம் இயங்க வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, பேச வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, கர்மங்கள் செய்ய வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, உணர்ச்சி மய வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னு எல்லாம் வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வைப்புக்கும் இருப்பு இல்லைன்றது தெரியும்.
இன்னும் நீங்க நம்மளுடைய ஊடகத்திலேயே பாத்தீங்கன்னா நம்மளுக்குள்ள இருக்கிற இந்த ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்க. எண்ணம் வந்து உங்களை வந்து ஒரு ஆட்டம் ஆட்ட போகுது. எதை ஆட்ட போகுது? நானே தான் ஆட்ட போகுது. கரெக்டா? அவன் வந்து என்னமோ உங்களை பத்தி இப்படி சொன்னாங்க அப்படின்னு ஒரு சில வார்த்தைகளை ஒருத்தர் சொல்றாரு வச்சுக்கோங்க. உங்க நான் தானே ஆட போகுது, நான் தானே அந்த வார்த்தைகளை கண்டு அச்சப்பட போகுது, மிரள போகுது, ஏதோ பட போகுது. ஸோ அந்த அச்சம், அந்த மிரட்சி, அந்த நானுல நடக்கிறது கூட வந்து அதுக்கு இருப்பே இல்லை. அது எதுக்கா ஏதோ காரணத்துக்கு ஆட்ட வைக்கப்பட்டிருக்கு. எல்லா அசைவுகளும் எதுக்குன்னா அசைவின்மையை நோக்கி நாம் நம்மையே நோக்கி நம்மளுடைய சென்ட்ரல் பாயிண்டை நோக்கி வரத்துக்கு தான் இது அத்தனை அனுபவங்களுமாக பிரம்மாண்டமா வெளியில செட்டு போடப்பட்டு இங்க நடந்து கொண்டு இருக்கின்றது. அது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரம்பொருள். அது ஞானமயம். அது எங்க இருக்கு? ஆழ்ந்த உறக்கம், பேரிருப்பு, பேரறிவு, பேருணர்வு. அதனாலதான் இங்க பிரபஞ்சத்துக்கு தனியான ஒரு அசைவு கிடையாது, தனியான ஒரு செயல் கிடையாது. செயல் புரிபவர்கள் நம்ம உடம்புக்குள்ள கூட நம்ம நான் செய்கிறேன், நான் போகிறேன், நான் வருகிறேன்றதுக்கு நீ உனக்கு உணராதனால இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான். ஞானிக்கு தெரியும். அது ஒண்ணுதான் நடத்திக்கிட்டு இருக்கு. ஆங்காங்கிருந்து அவரவர்களாக அந்தந்த செய்கைகளில் ஈடுபட வைப்பது, பேச வைப்பது, செய்ய வைப்பது, பார்க்க வைப்பது எல்லாமே அந்த பொருள். அதுதான் அனைத்து. சரிங்களாமா?